ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அப்பளம் வச்சு இன்றைக்கி அப்பளத்தில் ஒரு துவையல் செய்ய போகிறோம். அப்பளம் துவையல். வாங்க, அப்பளம் துவையல் சமைக்கிறதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், பச்சை தேங்காய் பச்சை தேங்காய் நான் பாதி முடியல பாதி எடுத்திருக்கேன். நான் வந்து ஒரு ஆறு அப்பளம் எடுத்திருக்கேன். அந்த ஆறு அப்பளத்துக்கு வரமிளகா ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துருக்கேன். அது கூட வந்து நம்ம பூண்டு ஒரு பத்து பல்லு சேர்த்துப்போம். பூண்டு ஒரு பத்து பல்லு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போட்டுங்க. நான் பெரிய வெங்காயத்தை ஒரு சைஸ் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் ஆயிட்டதுக்கப்புறம் பச்சை கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அப்பளம் துவையல் சேர்த்துக்கு இப்போ பாருங்கள் என்ன பண்ணலாம், கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம அப்பளத்தை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி போட்டு அப்பளத்தை நம்ம பொரித்து எடுத்துப்போம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி நீங்கள் பொரித்து எடுத்துக்கணும். ரொம்ப தீயவும் வேணாம். நான் வந்து ஒரு ஆறு அப்பளம் எடுத்திருக்கேன். ரொம்ப தீய விடக்கூடாது. இந்த மாதிரி ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். நீங்கள் தேவையான அளவுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொரிச்சாச்சு இல்லைங்களா? இப்போது அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா? இப்போ நம்ம அரைக்கிறதுக்காக எல்லாம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா? இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி அப்பளத்துலேயே உப்பு இருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பெருங்காயம் கூட ஒரு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கணும். இப்போ நம்ம இதை ஒரு கொர கொர கொரன்னு அரைச்சிப்போம். இங்கே பாருங்கள், நம்ம சேர்த்து வச்ச பொருளெல்லாம் மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அரைச்சாச்சு. இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கொர கொரன்னு அரைச்சிக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச அப்பளத்தை நுணுக்கி இதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நுணுக்கி இந்த அப்பளம் துவையல் வந்து தயிர் சாதம், ரசம் சாதம் இதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. இட்லிக்கு தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் அப்பளம் சேர்த்துக்குங்க. நான் தேவையான அளவுக்கு ஒரு ஆறு அப்பளம் எடுத்திருக்கேன். இப்போ இதை இன்னொரு வாட்டி நம்ம மிக்சி ஜாருக்கு போட்டுப்போம். நம்ம அப்பளம் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாருக்கு அரைச்சிப்போம். நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கட்டுங்க. இது சாதத்துக்கு இட்லிக்கு பாருங்க நல்லா அரைச்சிட்டோம். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் கடுகு கடுகு உளுந்து போட்டு நம்ம தாளிச்சிருக்கோம்.
அப்பளம் துவையல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.